இன்னைக்கு சம்பள நாள். போன வாரம்
இந்தாப்பா, இது போன வார சம்பளம், இது இந்த வார சம்பளம்.
சார் சம்பளம் கொஞ்சம் சேர்த்து கொடுங்க சார்.
அப்படியா? கொண்டா, சேர்த்தாச்சு. இந்த
சார் சம்பளம் கொஞ்சம் ஏத்தி கொடுங்கன்னு.
ஏத்தி முதல்ல சொல்ல மாட்டியாப்பா? ஏப்பா. ம்.
இரு, இரு, என்ன பண்றீங்க சார்? இரு. சார் என்னங்க சார் இது?
சம்பளம் ஏத்தி கேட்டில்ல?
ஆமா.
ஏத்தியாச்சு இந்த சம்பளம்.
போன வாரம் கேட்டதுக்கே அந்த மாதிரி பண்ணாரு. சரி, இன்னைக்கு வேற மாதிரி கேட்டு பார்ப்போம்.
சார் இவருக்கு சம்பளம் கொடுத்துருங்க சார்.
இந்தாங்க சம்பளம்.
பாப்பா அவருக்கு சம்பளம் கொடுத்துருங்க.
சார் வணக்கம் சார். வணக்கம் வணக்கம்.
இந்தாங்க சம்பளம்.
சார்
அடுத்து சொல்லுங்க,
அடுத்து
சம்பளம் கொஞ்சம் கூட்டி கொடுங்க சார்.
என்ன கேட்டீங்க?
சம்பளம் கொஞ்சம் கூட்டி கொடுங்க சார்.
டேய் எடுங்கடா அந்த விளக்கமாறு.
என்ன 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 வாங்க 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 சார்.
ம்,
நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு தெரியும். நான் போயிட்டு வரேங்க சார். போயிட்டு வரேன்.
அவ்வளோதான் சம்பளம் போட்டு கொடுத்தாச்சு.
அவ்வளோதான் சார், அவ்வளோதான் சார்.